சுவாமி தேசிகன் ஸ்லோகத்தை சொல்லக்கூடிய நமக்கு அது அப்ஜெக்டிவா இருக்கு. அப்போ எனக்கு என்ன நம்பிக்கை இருக்குன்னா, தொய் ரக்ஷதி ரக்ஷகைஹி கிமன்யைஹி, தொய் ரக்ஷதி சதி, அந்த தொய் ரக்ஷதினா ரக்ஷதி தொய் சதி, நீ ரட்சிக்கும் அளவிலே சைமல்டேனியஸா நான் இன்னொரு ரக்ஷகாந்தரத்தை தேட வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு அர்த்தம். அப்போனா நீ காப்பாத்துறேன்ற பட்சத்துல நான் ரக்ஷகாந்தரத்துல போக வேண்டிய அவசியம் இல்லை. பிரகலாதனுக்கு இந்த மன உறுதி இருந்தது. அவன் கொலை பண்ணும்போது என்ன காரியத்தை ஹிரண்யகசிபு பண்ணாலும் அவன் ரக்ஷகாந்தரத்தையோ தேவதாந்தரத்தையோ நாடவே இல்லை பிரகலாதன். அப்போ பிரகலாதனை போல நம்பிக்கை நமக்கு இருக்கணும்னு அர்த்தம். அப்போ தொய் ரக்ஷதி ரக்ஷகைஹி கிமன்யைஹி அப்படிங்கிற எண்ணம் அவனுக்கு இருந்தது, அதே எண்ணம் எனக்கு இருக்கு. நீ காப்பாத்தினா உண்டு, நீ காப்பாத்தினதுக்காக இன்னொருத்தர் இடத்துல நான் போய் நிற்க மாட்டேன், இன்னொருத்தர் வாசப்படியில் நான் போய் நிற்க மாட்டேன், தேவதாந்திர பஜனத்தை நான் பண்ண மாட்டேன். தொய் ரக்ஷதி தொய்ச்ச அரக்ஷதி. சரி, அதாவது சைமல்டேனியஸா ரெண்டு ப்ரொடெக்டர் வேண்டாம், நீ காப்பாத்துற அளவுல நீ அதாவது 24/7 எலக்ட்ரிசிட்டி ப்ரொவைட் பண்ற பட்சத்துல யூபிஎஸ் வேண்டாம். அது இல்லாட்டா என்ன பண்றது அப்படின்னா யூபிஎஸ் வாங்கிக்கிறவன். அத மாதிரி நிருசிம்மன் சொல்றான், ஒருவேளை நான் உம்மை கை விட்டுட்டா நீ என்ன பண்ணுவ, நான் உன்னை காப்பாற்ற போறது இல்லை, நான் சங்கல்பிச்சுட்டா நீ என்ன பண்ணுவ, அப்பயும் நான் இன்னொருத்தர் இடத்துல போக மாட்டேன் அப்படின்னு சாய்கிறார். தொய்ச்ச அரக்ஷதி ரக்ஷகைஹி கிமன்யைஹி, ஏன்னா இன்னொருத்தரால கண்டிப்பாக நீ கை விட்டுட்டதால இன்னொருத்தரால என்னை காப்பாற்றவே முடியாது அப்படின்னு சொல்ற. இதையும் ராமாயணத்துல பல இடங்கள்ல இதிகாச புராணங்கள்ல பார்க்கலாம். அதாவது தொய் ரக்ஷதி ரக்ஷகைஹி கிமன்யைஹின்றதுக்கு பிரகலாதனையே உதாரணம் கொடுக்கலாம். தொய்ச்ச அரக்ஷதி ரக்ஷகைஹி கிமன்யைஹி, பகவான் ஒருத்தனை வசம் பண்றோம்னு தீர்மானம் பண்ணிட்டான், கை விட்டுதுன்னு தீர்மானம் பண்ணிட்டால் யாராலையும் காப்பாற்ற முடியாது என்பதை ஸ்ரீமத் ராமாயணத்துல காகாசுரனை வச்சுட்டு பார்த்தோமே ஆனால் பெருமாள் கையை விட்டுட்டார். அப்ப அவன் எங்கெங்கெல்லாம் போனான் அப்படின்னு சொன்னா சபித்ராஜ பரித்யக்தா, அதாவது தொய் ரக்ஷதி ரக்ஷகைஹி கிமன்யைஹின்னு பிரகலாதனுக்கு இருந்த அத்தியவசாயத்துக்கு உதாரணமா இருந்தது அந்த வாக்கியத்துக்கு. தொய்ச்ச அரக்ஷதி ரக்ஷகைஹி கிமன்யைஹின்றதுக்கு காகாசுரனை வச்சுக்கலாம். அப்போ எல்லாரும் கை விட்டா அவன் ரக்ஷகாந்தரத்தை தேடி போனான். ராகவன் தவிர வேற ஒரு ரக்ஷகாந்தரத்தை தேடி போனான். ஒரு தடவை ரெண்டு தடவை போல வால்மீகி ராமாயணத்தை பார்க்கணும். அதாவது சபித்ராச்ச பரித்தியக்தா, இங்க சகாரம் மாதாவாலையும் கைவிடப்பட்டான்னு அர்த்தம். எவ்வளவு அசத்தா இருந்தாலும் பிள்ளைய அப்பா அம்மாவுக்கு விட தோணாத, அப்படிப்பட்ட அப்பா அம்மாக்களாலே விடப்பட்டான். அதனால சபித்ராச்சா அந்த சகாரம் மாதாவாலையும் விடப்பட்டான்றது சொல்றது. சபித்ராச்ச பரித்தியக்தா சுரைஹி சமகர்ஷிபிகி, மகர்ஷிகளோடு கூடின தேவதைகளாலும் கைவிடப்பட்டான். ராமனிடத்துல அபச்சாரப்பட்டு வந்தா எங்களால காப்பாற்ற முடியாது, எங்களுக்கே ராமன் தான் சுவாமின்னு தேவதாந்திரங்களும் கைவிட்டார். அப்போனா அப்ப நான் த்ரீன் லோகான் சம்பரிக்கிரம்யா, மறுபடியும் மறுபடியும் சுத்தினான். இதுல பரிக்கிரம்யான்னு சொல்லல, சம்பரிக்கிரம்யான்னு உபசர்க்கம் போட்டிருக்கார். கிரம்யா பரிக்கிரம்யா சம்பரிக்கிரம்யா அப்படின்றதால என்ன சொல்றேன்னா, அவன் எல்லாராத்து வாசல்லையும் போய் ஒரு தடவை நின்றுட்டு வரல. சரி, ஒரு தடவை கேட்டோம், இந்திரன் கிட்ட போனோம், ஒரு தடவை இன்னொரு பிரம்மா கிட்ட போனோம், ஒரு தடவை போன போது ஏதோ அவ ரிஜெக்ட் பண்ணிட்டா, ஒருவேளை ரெண்டாவது தடவை போய் பார்ப்போம்னு போய் பார்த்துட்டு தான் அப்புறம் ராமனிடத்துல வந்தான். அத வால்மீகி என்ன சொல்றாருன்னா, சம் என்கிற உபசர்க்கத்தை போட்டு சம்பரிக்கிரம்யா என்பதனால எல்லாரும் ஒரு தடவை அவனை கைவிட்ட போதே அவன் வந்து ராமன் காலில் விழல, பல தடவை அவன் சுத்தினான்றது அந்த சம் என்கிற உபசர்க்கத்தால காட்டுறார் வால்மீகி பகவான். பல தடவை பல பேரிடத்துல பல தடவை போய் பிரார்த்திச்சும் காப்பாற்ற முடியல அவனை, கடைசியில ராமனிடத்திலேயே வந்து சேர்ந்தான். அதனால பெருமாள் கணக்க தொயி தொய்ச்ச அரக்ஷதி தொயி அரக்ஷதி தொயி சதி ரக்ஷகைஹி கிமன்யைஹி. அப்ப தேவதாந்திரங்களாலேயோ மத்தவாளாலேயோ ஒரு காலம் காப்பாற்ற முடியாது.